அன்புள்ளம் கொண்ட யூடியூப் நேயர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் மனைவியை சமாளிப்பது எப்படி என்று ஒவ்வொரு தொகுப்பாக பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் நான்கு தொகுப்பு பார்த்துவிட்டோம். இப்பொழுது ஐந்தாவது தொகுப்பாக மனைவி கணவன் பிள்ளைகளை, நம்முடைய பிள்ளைகளை எப்படி வளர்ப்பது என்று இரண்டு பேரின் பங்கு எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் இந்த தலைப்பில் பார்ப்போம். அதாவது பிள்ளைகளை வளர்ப்ப வளர்ப்பதில் முதல் நாம் இறை வணக்கத்தை தெரிவித்து கொடுக்க வேண்டும். இரண்டாவதாக ஒழுக்கத்தை பின்பற்றக்கூடிய வழிகளை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். பெரியவர்களிடத்தில் எப்படி பேச வேண்டும், எப்படி மரியாதை கொடுக்க வேண்டும், எப்படி தாய் தகப்பனுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்க வேண்டும். எல்லா விதத்திலும் அவர்கள் எப்படி பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இப்போது உள்ள சுச்சுவேஷனு ரொம்ப மோசமான சுச்சுவேஷனாக இருக்கின்றது. இது வந்து காலம் எப்படி அப்படின்னா, செல்ஃபோன் செல்ஃபோனு தலைவிரித்து ஆடிக்கொண்டு இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் நாம் பிள்ளைகளை வளர்ப்பதில் மிகவும் அதிகமான முக்கியத்துவம் பங்கெடுத்து இரண்டு பேரும் கண்காணித்து வளர்க்க வேண்டும். ஒரு பதினஞ்சு வயசு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர்களை ரொம்பவும் கண்காணிப்பது நல்லது. செல்ஃபோனை தனியாக அவர்களுக்கு கொடுக்காமல் அவர்களை கண்காணித்து தனியே எடுத்து சென்று அவர்கள் இது பண்ணாமல் நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் ஆண் பிள்ளையாக இருந்தால் பைக்கு வாங்கி கொடுப்பது, பைக்கில் எவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குது, எவ்வளோ விஷயங்கள் பிரச்சனையாக இருக்குது, உயிர் இழப்பு கூட நடப்ப நடக்கின்றது. அதை நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியாத சூழ்நிலை பெற்றோர்களுக்கு இருந்து வருகிறது. அதையும் நாம் கருத்தில் கொண்டு ஆம்பளை பிள்ளைக்கு பதினெட்டு வயசு, இருபது இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே ஒரு பக்குவம் அடைஞ்ச பிறகு நம்ம பைக்கை அவருக்கு தனியாக கொடுக்கறது, தனியாக வாங்கி கொடுக்கறது, பெரிய வண்டி வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் நம்ம வந்து செய்யணுமே தவிர படிக்கிற காலத்தில் அதாவது பைக்கில் வேகமாக போக போக நமக்கு ஆசையாக தான் இருக்கும். அந்த மாதிரி எல்லா பிள்ளைகளும் எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களையும் சேர்ந்துக்கிட்டு போவாங்க. எல்லா வயசையும் நம்மளும் கடந்து தான் வந்திருக்கோம். அப்படிங்கும்போது அதன் அடிப்படையில் அனுபவத்தின் பேரில் நம்ம வந்து நான் இது பண்ணி நம்ம போகணும்.
பிள்ளைகளை சரியான முறையில் நம்ம கண்காணித்து வளர்க்கணும். நாமளே நம்ம பிள்ளைகளை அழிக்கக்கூடாது. படிப்பு விஷயத்தில் அவங்க என்ன படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவங்க படிக்கிற இதை வந்து நம்ம வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். நம்ம இதை தான் படி அதை தான் படின்னு நம்ம திணிக்கக்கூடாது. எந்த லைனில் அவங்க போகிறாங்களோ அந்த ஸ்டெப்லேயே அவங்கள படிக்க வச்சு நம்ம அழகு பார்த்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ப்பை கொடுத்து நல்ல ஒரு ஸ்டேஜை வச்சு ஒழுக்கமாக வளர்த்து அவர்களை நல்ல ஸ்டேஜில் நல்ல இதில் அவங்கள வந்து கல்யாணம் பண்ணி பார்க்கக்கூடியது தான் ஒவ்வொரு பெற்றோர்களுடைய ஆசையாக இருக்குது. அதன் அடிப்படையில் நம்ம கொண்டு போகணும். பிள்ளைகளுக்கு வந்து செல்ஃபோனை முற்றிலும் தவிர்த்து கொள்ளுங்கள். ஒன்று. இரண்டு தீங்கு இப்போ இருக்கிறது பிள்ளைகளுக்கு. ஒன்று செல்ஃபோனு, இரண்டாவது ஆண் பிள்ளையாக இருந்தால் பைக்கு. இது ரெண்டையும் நம்ம கண்காணித்து வளர்க்கணும் என்று கேட்டுக்கொண்டு, நம்ம நம்ம வெளியில் நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்க ரெண்டு பேருமா இருந்தாலும் சரி, எதா யாராக இருந்தாலும் சரி, மிக மிக கவனமாக பிள்ளைகளை கண்காணித்து வளர்க்கக்கூடிய காலகட்டங்கள் வந்துவிட்டது. அதன் பிறகு பட்ட பிறகு புத்தி வர்றதுங்கிறது அது நடக்காத ஒன்று. எல்லா குடும்பத்திலேயும் அது வந்து நடந்து கொண்டு இருக்கின்றது. நாம் கண்காணித்து நாம் வந்து அவங்களுக்காக நம்ம உழைக்கிறோம். யாருக்காக உழைக்கிறோம்? இப்போ வந்து புருஷனும் பொண்டாட்டியும் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா பிள்ளைகளுக்காகத்தான் அவங்களுக்கு போகிறாங்க. சொத்து சேர்க்கணும் பிள்ளைகளுக்கு. அதுக்கு பிறகு என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. இதே வந்து வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து சொத்து சேர்த்து வச்சு இது பண்ணி வெளிநாட்டினுடைய வாழ்க்கை வரலாறுலாம் வேறு, இங்கே உள்ளது உள்ள இது வந்து வேறு. நான் அவங்கெல்லாம் அவங்க அதாவது சம்பாரிச்சிட்டு அவங்க ஒரு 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 வருஷம் வெக்கேஷனில் ஒரு ஒரு நாட்டுக்கு டூரு போய் அந்த காசை அழிச்சிருவாங்க. அப்படியே பக்கத்தில் சொத்து சேர்க்கணும், இது பண்ணணும், வீடு வாங்கணும், காரு வாங்கணும், அது செய்யணும் இது செய்யணுங்கிறத இதே கிடையாது. புரியுதா? அதனால் பிள்ளைங்களுக்காக வாழக்கூடிய நம்ம பிள்ளைகளுக்கு உடைய நலனையும் நம்ம கருத்தில் கொண்டு அவங்களுக்கு நாம் கண்காணித்து அவங்கள நல்ல முறையில் வளர்த்து பேணி அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை நல்ல ஒரு இதையும் கொடுத்து அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையும் அமைத்து கொடுக்க இரண்டு பேரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது ஐந்தாவது பாகத்தை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.